ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. மாயை என்பது என்ன? யாதொன்று இல்லாமலாகின்றதோ அதுவே மாயை. யாதொன்று என்பது நித்தியம் என்ற பொருளாகும். அந்த நித்தியமான பொருளே பேரறிவு. பேரறிவு என்பது உணர்வு நிலையாகும். அதே உணர்வு நிலை தான் என்ற சொல்லுக்கு மாற்றுச் சொல்லாகும். மேலே சொல்லப்பட்ட நித்தியத்தின் நிலைமைகளான பேரறிவு, உணர்வு நிலை, தான் முதலானவை நம்மிலிருந்து இல்லாமல் போகும் நிலைமையே மாயை எனப்படுகிறது. நாம் காணும் இந்த உலகம் மாயை அல்ல. இவ்வாறு நாம் காணும் உலகத்தை மாயை என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. மாயையிலிருந்தேதான் எல்லாம் தோன்றுகின்றன. எல்லாவற்றிற்கும் அடிப்படையான மூல காரணம் மாயைதான். உணர்வு நிலையாகிய நித்திய பொருள் நம்மில் எப்படி இல்லாமல் போகிறது? ஒவ்வொரு வினாடியும் நம்மிலிருந்து ஜீவசக்தியாகிய உயிர் மூச்சு அபானன் அல்லது வாயு வடிவத்தில் வெளியே போய்க் கொண்டிருப்பதால் தான் அந்த நித்திய பொருள் நம்மிலிருந்து இல்லாமல் போகிறது. இப்பொழுது நம்மால் வீணாக்கப்படுகின்ற ஜீவசக்திக்கும் உணர்வு நிலை அல்லது பேரொளிக்கும் இடையே உள்ள தொடர்பு பற்றி இனி நாம் ஆராய்வோம். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.